அனைவருக்கும் வணக்கம். காயத்ரி தன்னுடைய புகுந்த வீட்டை தன் வீடாக நினைத்து அனைத்து பொறுப்புகளையும் கவனித்து கொண்டாள். அந்த வீட்டின் சமையலில் தொடங்கி சகலமும் காயத்ரி தான் என்று மாறியிருந்தது. மாமியார் சின்ன சின்ன வேலைகளில் உதவி செய்வார். ஆனாலும் அவர் உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போகும் என்பதால் அவர் பெரிதாக எந்த வேலையையும் செய்வதில்லை. காயத்ரி செய்ய விடுவதும் இல்லை. மாமியார் காயத்ரியிடம் நல்ல விதமாக நடந்து கொண்டாலும் உள்ளுக்குள் அவள் மீது வெறுப்பு இருந்தது. அதற்கு காரணம் சண்முகம், அந்த வீட்டின் மூத்த பையன், காயத்ரியின் கணவன். அம்மா மீது அளவு கடந்த பாசம் கொண்டவன். அம்மா சொல்வதுதான் சரி, அம்மா சொல்வது மட்டும்தான் சரி என்று இருப்பவன். காயத்ரியுடன் திருமணமான பிறகும் பல நேரங்களில் தன் அம்மா சொல்வதுதான் சரி என்று காயத்ரியை பல இடங்களில் காயப்படுத்தியவன். அவள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இதெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும் என்று நம்பிக்கையுடன் இருந்தாள். மாமியார் லக்ஷ்மிக்கு மூத்த பையன் சண்முகத்தை விட தன்னுடைய இளைய மகன் கதிரவன் மீதுதான் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார். அதனால்தான் காயத்ரி மீதும் ஒரு வெறுப்பு இருந்தது. இளைய மகன் மட்டும் போதும் என்றும் நினைக்கக்கூடியவர். ஆனாலும் பெரிய மகனை விட்டு கொடுக்க மாட்டார். காரணம், உழைத்து பணம் கொண்டு வந்து வீட்டிற்கு கொடுப்பவன், அவனை விட்டுவிட்டால் எப்படி குடும்பம் நடக்கும்? அந்த எண்ணத்தில் தானே ஒழிய மற்றபடி அவன் மீது பாசமெல்லாம் இல்லை. கதிரவன் அந்த வருடம்தான் படிப்பு முடித்து வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். அவன் வேலைக்கு சென்று மூன்று மாதத்திலேயே அவனுக்கு பெண் பார்க்க ஆரம்பித்து விட்டார் லக்ஷ்மி. கதிரவன் வேலைக்கு சென்ற முதல் மாதத்திலேயே இஎம்ஐயில் முப்பதாயிரம் ரூபாய்க்கு போனும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு பைக்கும் வாங்கி கொண்டான். அதனால் அவன் ஊதியத்தில் பாதிக்கு மேல் இஎம்ஐக்கே சென்றுவிடும். வீட்டிற்கு அவன் கொடுக்கும் தொகை மிகவும் குறைவு. காயத்ரிக்கு அது சின்ன வருத்தத்தை ஏற்படுத்தியது. ஆனாலும் அவள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் குடும்பத்தை அனுசரித்து நடத்தினாள். அடுத்த மூன்று மாதத்தில் கதிரவனுக்கு ஏற்ற வரன் அமைந்தது. பெண் கதிரவனுக்கு பிடித்து போக திருமண நாள் குறிக்கப்பட்டது. வீட்டில் பெரிய பிரச்சனை உருவாகக்கூடிய சூழல் ஏற்பட்டது. கதிரவனின் திருமண செலவுகள் விஸ்வரூபம் எடுத்தது. லக்ஷ்மி சண்முகத்திடம் பேசினார். தம்பி, கதிரவனுக்கு திருமணம் செய்ய செலவுக்கு வேண்டிய பணத்தை ஏற்பாடு செய். யாரிடமாவது கடன் வாங்கியாவது பணத்தை ஏற்பாடு செய்துவிடு. ஒரு வாரம்தான் உள்ளது. அதன் பிறகு நாம் தேவையானதை வாங்க வேண்டும் என்றார். அவன் அம்மா பேசியதை கேட்டு அதிர்ந்தான். அம்மா, நான் என் திருமணத்திற்கு வாங்கிய கடனையே போன மாதம்தான் கட்டி முடித்தேன். அதை முடிக்கவே நான் மிகவும் சிரமப்பட்டு விட்டேன் என்றான். டேய், என்னடா இப்படி பேசுற? உங்க அப்பா இடத்துல இருந்து எல்லாத்தையும் நீதானே செய்யணும். நீ இப்படி பிரித்து பேசுகிறாய் என்றார். அம்மா, அப்பா இடத்துல இருந்து இந்த குடும்பத்தை இன்று வரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்காகவும் என்னையே நம்பி வந்திருக்கக்கூடிய என்னுடைய மனைவிக்காகவும் நான் எதுவும் செய்தது கிடையாது என்றான்.
லக்ஷ்மி கோபமாக, சரிடா நீ இப்படி பேசிட்ட, நான் நாளைக்கே பொண்ணு வீட்டில் சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடுறேன். அவனா எப்போ சம்பாதித்து கல்யாணம் பண்ணிக்கிறானோ அப்ப பண்ணிக்கட்டும் என்றார். வேகமாக உள்ளிருந்து வந்தாள் காயத்ரி. அத்தை, அதெல்லாம் வேண்டாம். பேசியபடி திருமணம் நடக்கட்டும். திருமணத்தை நிறுத்த வேண்டாம். கடன் வாங்க வேண்டாம். மீண்டும் அதில் நாங்கள் மாட்டிக்கொள்ள தயாராக இல்லை. எனக்கு அதில் விருப்பமும் இல்லை. என்னுடைய பத்து சவரன் நகையை அடகு வைத்து திருமண செலவுகளை செய்து திருமணத்தை முடியுங்கள். மற்றவற்றை திருமணத்திற்கு பிறகு பேசிக்கொள்ளலாம் என்றாள். அதை உன் புருஷங்கிட்டேயே கொடுமா என்றார் லக்ஷ்மி. இல்ல அத்தை, நீங்க தான் பொதுவானவங்க. நீங்க தான் நாளைக்கு திருமணம் முடிந்த பிறகு நகைகளை திருப்புவது பற்றி முடிவெடுக்க வேண்டும். இன்றைக்கு நல்லது நடக்கட்டும் என்பதால் நான் கொடுக்கிறேன். மற்றபடி திருமணம் முடிந்த பிறகு என் நகை எனக்கு வேண்டும் என்றாள். உள்ளே இருந்து கதிரவன் நடப்பதை கேட்டுக்கொண்டிருந்தான். அமைதியாக உள்ளேயே உட்கார்ந்து கொண்டான். நாம் வெளியே சென்று ஏதாவது பேசினால் எங்கே திருமண செலவுகள் நம் தலையில் வந்து விழுந்து விடுமோ, அப்படி வந்தால் நம்மால் என்ன பண்ண முடியும் என அமைதியாக ஒதுங்கி கொண்டான். தன் குடும்பமாக நினைத்து அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டு செய்தாள் காயத்ரி. திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. புதிதாக வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தாள் கலாவதி. ஒரு மாதம் வீட்டில் நடந்த அனைத்தையும் கவனித்தாள். பெரிதாக வீட்டில் எந்த வசதியும் இல்லை என்பதை தெரிந்து கொண்டாள். மேலும் அவள் நன்கு படித்தவள், நாகரிகமானவள். ஒரு வழியாக குடும்பத்துடன் அவள் ஒத்துப்போனாள். அன்று கதிரவனிடம் காயத்ரி, கதிர், இந்த மாதம் வீட்டு செலவுக்கு பணம் கொடுக்கலையே, சம்பளம் இன்னும் போடலையா என்றாள். அவனோ, அண்ணி, நாங்க ஹனிமூன் செல்வதற்காக அதை எடுத்துக்கொண்டேன். அடுத்த மாதம் கொடுத்து விடுகிறேன். இந்த மாதம் இன்னும் நிறைய செலவு இருக்கு. கலாவதிக்கு புதிதாக போன் வாங்கி கொடுத்திருக்கிறேன் என்றான். அவள் புன்னகையுடன் சரியென தலையாட்டிவிட்டு சமையல் அறைக்குள் சென்று விட்டாள். அவள் மனதிற்குள் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு. பெருசா எங்களுக்குன்னு நாங்க எதையும் வாங்கிக் கொள்ளவில்லை. நாங்கள் எங்கேயும் வெளியே போனதில்லை. மூணு தடவை சினிமாவுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு, அவ்வளவுதான். மற்றபடி அவர் சம்பாதித்தது அனைத்தையும் இந்த குடும்பத்துக்காக கொடுத்து உழைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்கள் முழுக்க முழுக்க சுயநலமாய் இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டாள். கதிரவன் உள்ளே சென்றதும் கலாவதி அவனிடம், ஏங்க எதுக்கு நீங்க பணம் கொடுக்கணும்? நீங்க வாங்குற சம்பளம் நமக்கே பத்தாது, இதுல வீட்டுக்கு வேற கொடுக்கணுமா? அதெல்லாம் அத்தை பார்த்து கொள்வார்கள் என்றாள். அவனோ, நான் கொடுக்க போவதில்லை, அடுத்த மாதம் கேட்கட்டும், வீட்டில் பெரிய சண்டை நடக்கும் என்றான்.
அடுத்த மாதம் பணம் கேட்க காயத்ரி மிகவும் யோசித்தாள். ஆனாலும் வீட்டு செலவுகளை சமாளிக்க முடியாது என்று யோசித்தவள் வேறு வழியில்லாமல் கதிரவன் அன்று வேலை விட்டு வந்ததும் பணத்தை கேட்டாள். உள்ளே இருந்து வேகமாக வெளியே வந்த கலாவதி, அக்கா, என் கணவர்கிட்ட எப்படி நீங்க பணம் கேட்கலாம் என்றாள். காயத்ரிக்கு கோபம் வர அதை அடக்கி கொண்டு, நீங்கள் சாப்பிடுவதற்கு பணம் கொடுக்க வேண்டாமா? எப்படி வீட்டு செலவுகளை சமாளிப்பது என்றாள். என்ன எல்லாமே நீங்க உங்க கையில இருந்து செலவழிக்கிற மாதிரி பேசுறீங்க என்றாள் கலாவதி. ஆமா, என்னோட வீட்டுக்காரர் சம்பாத்தியத்தில் தான் எல்லா செலவும் நடக்குது. நீ என்னன்னா பெருசா பேச வந்துட்ட என்றாள் காயத்ரி. அக்கா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இங்கே பாருங்க, ரெண்டு காது குத்தி தான் என்ன அனுப்பியிருக்காங்க. அத்தை பென்ஷன் பணம் வரதை மறைத்து வைக்க பார்க்காதீங்க. நான் வந்து ரெண்டு மாசம்தான் ஆகுது, இவளுக்கு எதுவும் தெரியாதுன்னு பேசாதீங்க என்றாள். அதிர்ந்து போனாள் காயத்ரி. இதற்கு மேல் இவளிடம் பேசி என்ன பயன்? இப்படி உண்மை தெரியாமல் நான் இருந்திருக்கிறேன் என்று நினைத்து கொண்டு, அதெல்லாம் எனக்கு தெரியாது கலா என்று சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் சென்று வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். தன் அறைக்குள் சென்றாள் கலா. தன் கணவரிடம், பார்த்தீர்களா, நான் அத்தையோட பென்ஷன் பணம் பத்தி கேட்டதுமே பதில் பேசாமல் அமைதியாக சென்று விட்டார் என்றாள் கலாவதி. கதிரவன் சற்று அதிர்ச்சியுடன் பார்த்தான். நானும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன் என்றான். என்னங்க அப்படி பாக்குறீங்க? நான் எதுவும் தப்பா பேசிட்டேனா என்றாள். இல்லை, நீ சரியாக தான் பேசினாய். ஆனால் என் அம்மா பென்ஷன் வாங்குவது எனக்கே தெரியாது எனும்போது என் அண்ணனுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, அன்னிக்கும் தெரியாது என்றான். புருவத்தை உயர்த்தி ஆச்சரியப்பட்டவள், அப்ப அந்த பணம் எல்லாம் எங்கே போயிருக்கும் என்றாள். அது சரி, எங்க அப்பா அரசு அதிகாரி இல்லையே, அப்புறம் எப்படி பென்ஷன் என்றான். எங்க உங்க அப்பா அரசு அதிகாரி இல்லைனாலும் அரசு அலுவலகத்தில் கடைநிலை ஊழியராக வேலை பார்த்தார். இந்த ஊராட்சியில் இதே ஊரில்தானே பணிபுரிந்தார். முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்று பென்ஷன் பணம் வரவில்லை என்றாலும் ஐந்தாயிரம் முதல் ஆறாயிரம் வரை கிடைக்கலாம் என்றாள். உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான் கதிரவன். அத்தை மாதந்தோறும் வங்கிக்கு செல்வதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சரி, அண்ணன் வந்த பிறகு அம்மாவிடம் இரண்டு பேரும் பேசிக்கிறோம் என்றான் கதிரவன். அதை முதலில் கேளுங்கள், வீட்டில் பெரிய டிவி கூட இல்லை என்றாள் கலா. இந்த சம்பவம் நடக்கும்போது கோவிலுக்கு சென்றிருந்தார் லக்ஷ்மி. அவர் வந்தபோது வீடே மயான அமைதியாக காட்சி அளித்தது. அதை வைத்தே ஏதோ சம்பவம் நடந்துள்ளது என மனதுக்குள் நினைத்து கொண்டார்.
அவரோ யாரிடமும் எதையும் கேட்டுக்கொள்ள வேண்டாம் என்று அமைதியாக இருந்து கொண்டார். அன்று சண்முகம் வீட்டிற்கு வந்ததும் நேராக சென்று அண்ணனிடம் பேசினான் கதிரவன். அம்மாவின் நடவடிக்கைகளில் மனம் கஷ்டப்பட்டு இருந்தவன் இதை கேட்டதும் அதிர்ந்து போனான். அவனுக்கு கோபம் கொந்தளித்தது. ரெண்டு பேரும் நேராக அம்மாவிடம் சென்றனர். கதிரவன் அமைதியாக இருந்து கொள்ள சண்முகம் அம்மாவிடம், ஏமா அப்பா பெயரில் பணம் வருது, அதை எங்க கிட்ட மறைச்சிருக்க, வீட்டில் எவ்வளவு கஷ்டம் இருக்கு, ஆனா நீ அதெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் பணத்தை வாங்கி கமுக்கமாக வைத்து கொண்டிருக்கிறாய், பணத்தை என்ன பண்ணினாய் என்று கேட்டான் சண்முகம். கதிரவன் அமைதியாக நின்றான். ஏண்டா நீ எதுவும் கேட்கலையா என்று கதிரவனை பார்த்து சொல்லிவிட்டு சண்முகத்திடம், அம்மா கிட்ட நல்லா பேச கத்துக்கிட்ட, உன் பொண்டாட்டி நல்லா சொல்லி அனுப்பி வச்சிருக்கா, அப்படியே ஒப்பிக்கிறாய் என்றார். அம்மா, அவ என்னிடம் சொல்லவே இல்லை, கதிரவன் தான் என்னிடம் வந்து சொன்னான். ஆமாடா, பணம் வருது, அதை முழுவதும் உங்களுக்கு கொடுத்துவிட்டு நான் தெருவில் போய் பிச்சை எடுக்கவா? நீங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் என்னை விட்டுட்டு போனால் நான் என்ன செய்வேன் என்றார். சண்முகம் அமைதியாக இருந்தான். என் பெயரில் வச்சிருக்கேன், நான் செத்ததுக்கு அப்புறம் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா எடுத்துக்கோங்க என்றார். சண்முகம் அமைதியாக வெளியே வந்து விட்டான். கதிரவனை பார்த்து, இத்தனை நாள் அம்மாவுக்காக அனைத்தையும் செய்யும் என்னை நம்பாமல் பணத்தை நம்பிவிட்டார் என்று கண்களில் கண்ணீர் விட்டான் சண்முகம். பேசி ஒரு பயனும் இல்லை என்று கதிரவன் அமைதியாகவே இருந்து கொண்டான். நடந்ததை தன் மனைவியிடம் சொன்னான் கதிரவன். அவளோ, இந்த உலகத்துல யாரையும் நம்ப முடியாது என்றாள். இரண்டு நாள் கழித்து கதிரவன் தன் மனைவியுடன் தனி குடித்தனம் செல்வதாக வீட்டில் சொன்னான். லக்ஷ்மி அமைதியாக இருந்தார். அதன் பிறகு கதிரவனிடம் தனியாக பேசினாள் காயத்ரி. நீ தனியாக சென்றால் உனக்கு கூடுதலாக செலவுகள் ஏற்படும். வீட்டு வாடகையில் தொடங்கி காய்கறிகள், மளிகை பொருட்கள் என அனைத்திலும் உனக்கு கூடுதல் செலவுகள் ஏற்படும். ஆதலால் நீ இங்கேயே இருப்பதுதான் உனக்கு நல்லது. ஒருவருக்கொருவர் ஆறுதலாகவும் உதவியாகவும் இருந்து கொள்ளலாம் என்றாள். ஆனால் அவனோ, இல்லை, நாங்கள் எங்கள் முடிவில் உறுதியாக இருக்கிறோம். நாளை முதல் வீடு பார்க்க ஆரம்பிக்கப் போகிறோம். குறைந்தது இரண்டு வாரத்திற்குள்ளாவது இங்கிருந்து சென்று விடுவதுதான் எங்களுக்கு நல்லது என்று சொல்லி முடித்தான். காயத்ரி சண்முகத்திடம் விஷயத்தை சொன்னாள். அவன் எதையும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். அம்மாவின் நடவடிக்கைகளால் அவன் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தான். நாட்கள் வேகமாக செல்ல துவங்கியது. இரண்டு வாரம் முடிந்த பிறகு கதிரவன் நல்ல வீடு ஒன்றை பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துவிட்டு வந்திருந்தான். வீட்டை காலி செய்து புது வாடகை வீட்டிற்கு செல்வதற்கான அனைத்து வேலைகளும் நடந்தது.
அப்போது காயத்ரியிடம் வந்து பேசிய கலாவதி, அக்கா, நான் உங்க நல்லதுக்குத்தான் சொல்றேன். நீங்களும் தனியா போவதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் இந்த வீட்டுக்காக எவ்வளவு உழைத்திருக்கிறீர்கள் என்பதை நான் உணர்கிறேன். ஆனால் அதற்கான மதிப்பு உங்களுக்கு இங்கு இல்லை. இது என்னுடைய கருத்து என்றாள். ஆனால் காயத்ரியோ, இல்லை, நான் இதை பற்றி என் கணவரிடம் பேச தயாராக இல்லை. ஏனென்றால் அவர் ஒருபோதும் தன்னுடைய அம்மாவை விட்டுவிட்டு தனியாக வரமாட்டார். அதனால் நான் பேசுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை என்றாள். அதன் பிறகு கலாவதியும் கதிரவனும் தனியாக சென்று விட்டனர். ஒரு நாள் காயத்ரி தன் நகைகள் திருப்புவதற்கான நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும் என்று மாமியாரிடம், நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பணத்திலிருந்து அந்த நகைகளை திருப்பி கொடுக்க வேண்டும் என்றாள். ஆனால் அவருக்கென்று இருக்கும் பணத்தை நான் யாருக்கும் தர முடியாது. உன்னுடைய நகையை உன் கணவரிடம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டி திருப்புவதற்கான வழிகளை பார் என்று கராராக சொல்லிவிட்டார். ஒரு மாதம் கடந்து போனது. அன்று வீட்டிற்கு வந்த சண்முகத்தின் முகம் வாடியிருந்தது. என்ன பிரச்சனை என்று கேட்டாள் காயத்ரி. வரும் வழியில் கதிரவனை பார்த்துவிட்டு வந்தேன். எப்படி இருக்கிறான் என்று விசாரித்ததில் அவன் நல்லபடியாக இருப்பதாக தெரிவித்தான். வீட்டு வாடகை, மளிகை பொருட்கள், காய்கறிகள் என அனைத்து விதமான செலவுகளையும் எப்படி சமாளிக்கிறாய் என்று நான் கேட்டபோது, அதெல்லாம் பரவாயில்லனே, அம்மா கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுது, அதனால ஏதோ சமாளிக்க முடியுது என்று உளறினான். பிறகு சுதாரித்து கொண்டவன், கலாவதியின் வீட்டிலிருந்து சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கிறது என்று மாற்றி பேசினான் என்றான் சண்முகம். அனைத்தும் உங்கள் அம்மா திட்டப்படிதான் நடக்கிறது போல, அவர்தான் அவர்களை தனியாக செல்லுமாறு சொல்லி இருப்பார் என்றாள் காயத்ரி. நீ சொல்வது உண்மைதான். நான் மேலும் அவனிடம் பேசும்போது எப்படி திடீரென்று தனியாக செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தீர்கள் என்று கேட்டதற்கு, அன்றைக்கு பிரச்சனை நடந்து முடிந்ததற்கு அடுத்த நாள் அம்மா என்னிடம் வந்து பேசும்போது மிகவும் வருத்தப்பட்டு பேசியது. அதனால் நானும் மனம் வருந்தினேன். அதன் பிறகு நானும் என் மனைவியும் சேர்ந்து இந்த முடிவை எடுத்தோம் என்று சொன்னான். அப்படியென்றால் அவர்தான் தனியாக செல்லுமாறு சொல்லியிருக்க வேண்டும் என்றான் சண்முகம். மேலும், நான் என் அம்மாவைத்தான் எப்போதும் நம்புவேன். ஆனால் அவரே என்னை இப்படி ஏமாற்றுவதும் என் உழைப்பை சுரண்டுவதும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவருக்கு கதிரவன் தான் முக்கியம் என்றான். என்னை எதற்காக பெற வேண்டும் என்று கண்கலங்க பேசினான். அவனின் நிலையை புரிந்து கொண்ட காயத்ரி அவனுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தாள். அவனிடம் வேறு எதையும் சொல்லி அவன் மனதை குழப்ப வேண்டாம் என்று அமைதியாக இருந்தாள்.
வழக்கம் போல மாமியார் வங்கிக்கு செல்வதற்காக கிளம்பி சென்றார். அவர் சென்ற பிறகு வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்த காயத்ரி மாமியாரின் அறை மிகவும் மோசமாக இருப்பதை பார்த்து அவர் அறைக்குள் சென்றாள். அங்கு அவரது அறையில் தன்னுடைய நகை பத்து பவுனும் இருந்ததைக் கண்டு அதிர்ந்து போனாள். அப்படியென்றால் என்னுடைய நகையை அடகு வைக்கவே இல்லையா? அவரிடம் இருந்த பணத்தை வைத்தே திருமண செலவுகளை நடத்திவிட்டாரா? இதை எப்படியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படியே நம் வாழ்க்கை முழுக்க இருக்க முடியாது என்று நினைத்து கொண்டு நகையை இருந்தவாறு அங்கேயே வைத்துவிட்டு வந்துவிட்டாள். தக்க சமயத்துக்காக காத்திருந்தாள். அன்று அவர் கோவிலுக்கு சென்ற பிறகு அவர் அறைக்கு சென்று அங்கிருந்த வங்கி கணக்கு புத்தகத்தை எடுத்து பார்த்தாள் காயத்ரி. அதிலிருந்து திருமணத்திற்கென்று பெரிதாக எந்த தொகையும் எடுக்கப்படவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. மேலும் கடந்த ஒரு மாதத்திலேயே தொகைகள் எடுக்கப்பட்டிருப்பது தெரிந்தது. அது சின்ன மகன் கதிரவனுக்கு கொடுப்பதற்காகவே எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாள் காயத்ரி. அன்று தன் கணவர் வந்த பிறகு விஷயத்தை சொன்னாள். அவன், இதற்கு மேலும் நாம் இந்த வீட்டில் இருப்பது நல்லதல்ல, அவனைப் போலவே நாமும் தனி குடித்தனம் சென்று விடுவோம் என்றான். அவளும் சரி என்று தலையாட்டினாள். அவர்கள் இருவரும் தனியாக வீடு பார்த்து சென்று விட்டனர். தனியாகவே இருந்து கொள்ள பழகி கொண்டார் லக்ஷ்மி. ஒரு மாதம் கழித்து சண்முகத்தை பார்ப்பதற்காக வந்திருந்தார். வந்தவர் முகத்தில் கோபம் தொற்றிக் கொண்டிருந்தது. சண்முகமும் காயத்ரியும் வீட்டில்தான் இருந்தனர். அவர் சண்முகத்தை பார்த்து, ஏண்டா வீட்டில் இருந்த நகையை நீ பாட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்ட என்று கேட்டார். சண்முகமும் குரலை உயர்த்தி, அது என் மனைவியுடைய நகை, அதை எடுத்துக்கொள்ளாமல் உங்களிடமே கொடுத்துவிட்டு வர நான் என்ன பைத்தியமா? அதையும் எடுத்து உங்கள் சின்ன மகனுக்கு கொடுத்து விடலாம் என்று நினைத்தீர்களா என்றான். நான் என்னுடைய பணத்தை வைத்து நகையை திருப்பி வைத்திருக்கிறேன், நீ பணத்தை கொடு, இல்லை நகையை கொடு என்றார் லக்ஷ்மி. சண்முகமோ, உங்களுடைய சின்ன மகன் திருமணத்திற்கு வாங்கிய கடன்தானே, அவனிடமே அதற்கான பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். எங்களுக்கு உண்மை எதுவும் தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? புரோக்கரை கூப்பிட்டு தெளிவாக அனைத்து விஷயத்தையும் தெரிந்து கொண்டோம். கல்யாண செலவுகள் அனைத்தையும் பெண் வீட்டாரே ஏற்றுக்கொண்டனர் என்றான் சண்முகம். அவரது முகம் வாடி போனது. இதை அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அதற்கு மேல் அங்கு இருப்பது அவருக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. அவர் வேகமாக அங்கிருந்து கிளம்பினார். அப்போது அமைதியாக நின்று கொண்டிருந்த காயத்ரி அவரை பார்த்து, உங்கள் சின்ன மகனை விட இவர் எந்த விதத்தில் குறைந்து போய்விட்டார்? கதிரவன் எந்த விதத்தில் உயர்ந்து விட்டார்? உங்களிடம் காசு பணம் எதுவும் இல்லை என்றாலும் கடைசி வரை உங்களை பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவரையே இப்படி வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டீர்களே என்றாள். லக்ஷ்மி எந்தவிதமான பதிலும் சொல்லாமல் வேகமாக அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார். அவருக்கு வாழ்க்கை பல சோதனைகளை கொடுக்க தயாராக இருந்தது.
சின்ன மகனிடமிருந்து அவருக்கு எந்தவிதமான உதவிகளும் கிடைக்கவில்லை. மாறாக சின்ன மகன் அவரது பணத்தை முழுவதுமாக பிடுங்குவதையே குறியாக வைத்திருந்தான். உடல்நிலை சரியில்லாத போது கூட சின்ன மகனும் மருமகளும் வந்து பார்த்து கொள்ளாத சூழலில் மிகவும் கஷ்டப்பட்டு போனார் லக்ஷ்மி. விஷயம் காயத்ரியின் காதுக்கு எட்டியது. தன் கணவரிடம் மாமியார் கஷ்டப்படுவதை பற்றி சொன்னாள். அவனோ அதெல்லாம் என்ன ஆனாலும் சரி, அவரை சென்று பார்க்கக்கூடாது என்று சொல்லிவிட்டான். அவன் சொல்வதை மீறி அன்று மாமியாருக்காக சமைத்து எடுத்துக்கொண்டு அவரை அருகிலிருந்து பார்த்துவிட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மீண்டும் வீட்டுக்கு கூட்டி கொண்டு வந்து விட்டுவிட்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள் காயத்ரி. மாலையில் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த சண்முகத்தின் முகம் வாடியிருந்தது. காயத்ரி மாமியாரை சென்று பார்த்துவிட்டு வந்ததை சொன்னாள். அவன் அப்படியே அவளை கட்டி கொண்டான். ஏனென்றால் அவன் அவரை சென்று பார்க்கக்கூடாது என்று வாய் வார்த்தைக்காக சொன்னானே தவிர உண்மையிலேயே அவன் பாசத்தால் தன் அம்மா கஷ்டப்படுவதை நினைத்து மனவேதனை கொண்டான். அதை அறிந்து கொண்டவள் அவரை சென்று பார்த்துவிட்டு வந்திருந்தாள். அம்மாவை சென்று இருவரும் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத போது பார்த்துவிட்டு வருவதை வாடிக்கையாக்கி கொண்டனர். கடைசியாக அவர் இறந்தபோது அவரிடம் இருந்த பணம் முழுவதையும் தன் மகன் சண்முகத்திற்கே உரியது என்று கடிதம் எழுதி வைத்திருந்தார். அதை பார்த்தபோது சண்முகத்தின் கண்ணீர் குளமாக மாறியது. சண்முகத்தின் உண்மையான அன்பை அவர் இறக்கும்போது புரிந்து கொண்டார். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.